வணக்கம் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்கிட்ட இருக்கிற இரண்டு வகையான காந்தாரி மிளகாய் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். காந்தாரி மிளகாயில் நிறைய ரகங்கள் இருக்குங்க. அதில் இன்றைக்கி நான் உங்களுக்கு ரெண்டு ரகம் காமிக்கிறேன். இது வந்து முதல் ரகம். இதோட காய்கள் பார்த்திங்கன்னா வைக்கும்போது வந்து பச்சை கலரில் இருக்கும், நல்லா எப்பவுமே பச்சை மிளகா கலரில். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் லைட் ஆரஞ்சு வரும். அப்புறமா கொஞ்சம் நல்லா ஆரஞ்சு நிறத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி சிகப்பு நிறத்துக்கு வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரகம். இப்போ பாருங்கள், இது அதே செடி தான். பார்த்தா எவ்வளோ வெறும் பழமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். 500க்கு மேலே தான் வந்து சுமாராகவே காய் இதில் வைக்கும். இது பார்த்திங்கன்னா அடுத்த ரக காந்தாரி மிளகாய். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வைக்கும்போது காய் இந்த மாதிரி வெள்ளை கலரில், அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு லைட் ஆரஞ்சு மாதிரி ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆரஞ்சு கலர் வந்து அதுக்கப்புறம் வந்து இது ஒரு ரெட் கலர் வரும். இது வந்து ஒரு காந்தாரி மிளகாய் ரகம். இதுலேயும் பார்த்திங்கன்னா குறைஞ்சது 500க்கு மேலே தான் காய்கள் அப்படியே சட சடையாக தொங்கும். இந்த காந்தாரி மிளகாயில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மினிமம் 3 வருஷத்தை தாண்டி இருக்கும் ஒரு செடி. மற்ற நம்ம நார்மல் மிளகாயெல்லாம் வச்சா 6 மாதத்துலேயே வந்து நம்ம அறுவடை பண்ணிவிடுவோம். ஆனால் இதில் அப்படி கிடையாது. ஒரு மிளகாய் செடி வச்சிங்கன்னா 3 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு காய்கள் கொடுக்கும்.